இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, கேள்விக்கான பொருளை அறிந்து சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். அடுத்தவரின் சோகத்தினை போக்க எடுக்கும் நடவடிக்கை. பரிவு. கொங்கு நாட்டார் இதனை தூளி என்றும் தூரி என்றும் அழைப்பார்கள். ஊஞ்சல். தொடர்பு கொள்ளும் முறை, செயல்படுத்தும் முறை. அணுகுமுறை. பயிர்களின் வளர்ச்சிக்கு ஏற்ற நிலையையும் கனிம சத்தும் கொண்ட தன்மை. வளம். ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தை பெற்றுள்ள அலுவலகத்தில் பணிபுரிபவர். அதிகாரி. தொழிற்சாலை, வீடு முதலியவற்றிலிருந்து வெளியாகுகின்ற அசுத்த நீர். கழிவு நீர். ஒன்றில் அல்லது ஒருவரிடம் உள்ள குறை. தோஷம். கையிலே கொடுக்கும் விளைபொருள். கைக்கூலி. இங்கும் அங்கும் தலையசைத்து ஆடும் பொம்மை. ஆமாம் சாமி. தலையாட்டி. தேர்தல், போராட்டம், போர் முதலியவை நடைபெறும் இடம்.
களம். ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிடும்போது தோன்றும் நிலைகள். வேறுபாடு. எண்ணிக்கையில் நூறு ஆயிரங்களுக்கு சமமான ஒரு எண். லட்சம். புடைத்த நடுப்பகுதியையும் குழல் போன்ற ஊதும் பகுதியையும் கொண்ட இசை எழுப்பும் கருவி. மகுடி. ஒரு மலைத்தொடர் சங்க காலத்தில் ரணியமுட்டம் எனும் பெயரால் குறிப்பிடப்பட்டது. நீலகிரி. முழங்கால் முட்டியை தரையில் வைத்த நிலையில் நிமிர்ந்து இருத்தல், பணிதல். மண்டியிடு. தெரு நாய்களை பிடித்து ஏற்றி செல்லும் வாகனம். நாய்வண்டி. சற்று அகலமான கோடு அல்லது அது போன்று பூசப்பட்டது, வரையப்பட்டது. பட்டை. தசையினுள் அமைந்து உடலுக்கு உருவத்தை தரும் உறுதியான வெண்ணிற பகுதி. எலும்பு. ஒருவருக்கு பின் ஒருவராக அல்லது ஒன்றை அடுத்து ஒன்றாக அமையும் ஒழுங்கு. வரிசை. எண்ணெயில் பொரித்து தயாரிக்கப்படும் ஒரு தின்பண்டம்.
பஜ்ஜி. முதலிடம் வகிக்கக்கூடியதாகவும் மிகவும் முக்கியமானதாகவும் அமைவது? முதன்மை. ஒன்றை செய்வதில் மிகுந்த திறமை உடையவன்? வல்லவன். ஆறு, குளம் முதலியவற்றில் இருந்து இயற்கையாக பிரிந்து பாயும் நீரோட்டம்? நீரோடை. பகுத்தறிவு கொண்ட மக்களையும் தேவரையும் நரகரையும் குறிக்கும் சொல்? உயர்திணை. தன் சொந்த பயன்பாட்டுக்காக பொருள் வாங்குபவர் அல்லது பயனை பெறுபவர்?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.